தவெகவோட கூட்டணிக்கு இந்த வாரம் அந்த வாரம்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆதரவா எல்லாரும் பேசுறாங்க. ஆனா யாருமே கூட்டணிக்கு வந்த மாதிரி இல்லையே அப்படிங்கிற ஆதங்கத்துல நம்ம வளர்ந்த அண்ணன் ஆதவ் அர்ஜுனா யார் யார் கூடலாமோ பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அதுல ஒரு ஆள் தான் அண்ணன் சீமான். இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, போற வரக்கூடிய எல்லா கட்சியும், அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய லெட்டர் பேட் கட்சி கூட தவெகவை போட்டு பொழந்தெடுக்க நம்ம யாரடா அடிக்க அப்படிங்கிற கன்ஃபியூசன்ல சீமானை புடிச்சி ஆதவ் அர்ஜுனா இழுக்க, பதிலுக்கு சீமானுக்கோ ஆதவ் அர்ஜுனாவுக்கும் உள்ள நடந்த அந்த டீலிங் இருக்கு இல்லையா, அத சாட்டை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இப்ப போட்டு உடைச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே கேட்பாங்க இல்லையா, அட தவெகவுக்கு என்னங்க கொள்கை இருக்கு, கொள்கை கொள்கைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு அப்படின்னு எல்லாரும் கேக்குறீங்களே, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியுமே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். Welcome to Mathimugam decode, நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திமுகனா திராவிடம் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கும். இதே கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கும். இத்தனைக்கும் பாஜக தமிழக களத்துக்கே தொடர்பில்லாத, தவெக சொல்ற மாதிரி தமிழக களத்துக்கே தொடர்பில்லாத பாஜக கூட இந்து தேசியம் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கு. ஏன் இவ்வளவு ஏன் நம்ம அண்ணன் நாம் தமிழர் கட்சிக்கு கூட தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கு. ஆனா தவெகவுக்கு என்ன கொள்கை இருக்கு, உங்களோட கொள்கை தான் என்னப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே கேக்குறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாரை பார்த்துடா இந்த ஒரு கேள்வி கேட்ட, எங்களுக்கா கொள்கை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வளர்ந்த அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அதுவும் எப்படி, எங்களுக்கா கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க, பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒன்னா சேர்த்து நாங்க ஒரு கொள்கை, அதாவது புதுவித மிக்சிங் கலவையை உருவாக்கி வச்சிருக்கிறோமே அப்படின்னு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒன்னா இணைக்கிறதுக்கு போட்டோஷாப் போதாதா? இப்போ அந்த வேலையை கூட ஈஸியா ஆக்குறதுக்கு சாட் ஜிபிடி, பெர்ப்ளெக்சிட்டி, குரூக் இது எல்லாமே வந்துட்டு அந்த வேலையுமே இப்போ ஈஸியாக்கி ரொம்ப சிம்பிளா இணைச்சிடுறாங்க. இதுக்கு எதுக்கு தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி, இந்த ஒரு கட்சியை ஆரம்பிச்சு பல லட்சம் தற்குறிகளை உருவாக்கி அவங்களை எல்லாத்தையும் போற வரவங்க எல்லாம் கடிக்க வச்சு, மத்த போற வரவங்க எல்லாருமே அவங்கள கடிச்சு வச்சு இவ்வளவு பெரிய கலவரத்தை எதுக்கு தமிழகத்துல உருவாக்கணும்? ஒரு போட்டோஷாப் போதாதா அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒன்னா இணைச்சு எங்களோட கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்றதுக்கு? இது ஒரு பக்கம் இருக்க, கொள்கை அப்படின்னா கொள்கை இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய எல்லா கட்சியுமே வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டா இருக்கிறாங்க. என்ன திமுக ஃபாலோ பண்ணுதா, அதிமுக ஃபாலோ பண்ணுதா, பாஜக ஃபாலோ பண்ணுதா? பாஜக பண்ணக்கூடிய அந்த மத கலவரங்கள் பத்தின செய்திகள்லாம் ஆதவ் அர்ஜுனாக்கு தெரியறது இல்லை போல. ஏன்னா எப்படி கலவரத்தை தூண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறதுனால பாஜக செய்யற அந்த கலவரங்கள் எல்லாத்தையுமே அன்னை வந்து கண்டுக்கிறதே இல்லை. சோ இப்படி யாருமே கொள்கையை வச்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணாம தானே இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நாங்க வந்து கொள்கை அப்படிங்கிறத ஒண்ணு கிரியேட் பண்ணணும்? அதாவது கொள்கை அப்படின்னு ஒண்ணு இருந்தா தானே நாங்க அதை ஃபாலோ பண்ணணும். நீங்க அதுல இருந்து குத்தம் கண்டுபிடிச்சு அதை வந்து குறை சொல்லுவீங்க, அதை நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க, அதை நாங்க திருத்திக்கணும், அதுக்காக நாங்க ஓடணும். இவ்வளவு பெரிய ரிஸ்க் எல்லாம் எதுக்கு எடுத்துக்கிட்டு? அதனால நாங்க கொள்கை அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையே தெரியப்படுத்தாத அளவுக்கு மக்கள் எல்லாருமே குழம்பி சாவுங்கடா அப்படிங்கிற லெவல்ல ஒரு கொள்கையை நாங்க உருவாக்கி வச்சுட்டு நாங்க வந்து அதுக்கப்புறம் ஜாலியா இருப்போம். ஏன்னா கொள்கை அப்படின்னு இருந்தா தானே நாங்க அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொள்கை அப்படிங்கிறது ஒண்ணு வேணவே வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவை திரு ஆதவ் அர்ஜுனா தவெக சார்பா எடுத்திருக்கிறாரு. ஆனா அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, கொள்கை இல்லாத தலைவர்கள் வெறும் தற்குறிங்க, சாரி ரசிகர்கள் கூட்டத்தை மட்டும்தான் உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படிதான் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை வச்சு மிகப்பெரிய பல லட்சம் தற்குறிகளை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதுவும் எப்படிப்பட்ட தற்குறிகள்? தற்குறிகள் அப்படின்னா சாதா தற்குறிகள் கிடையாது, உலகமகா தற்குறிகள். அதாவது விஜய், அதாவது ஒரு நடிகன் அவனுக்கு வந்து ஓட்டு போடல அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய ஒன்பது பேருக்கும் விஷத்தை வச்சு சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தற்குறிகள். எனக்கு என் புருஷனை விட விஜயத்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கக்க கக்க கக்கன்னு சிரிக்கக்கூடிய தற்குறிகள். வீட்டுல பையன் வந்து ஐசியூல இருக்கும் போது நான் விஜய பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேட்டி கொடுக்கக்கூடிய தற்குறிகள். இவ்வளவு ஏன், பின்னாடி ஒரு அஞ்சு போட்டோ வச்சுட்டு உங்க கொள்கை தலைவர்ல உங்களுக்கு யாருதான்ப்பா பிடிக்கும் அப்படின்னு கேட்டா எனக்கு விஜயண்ணாவை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கான தற்குறிகள். இதெல்லாம் யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸையே கடிச்சு வைக்கக்கூடிய தற்குறிகள் தவெக. அந்த கொடி இல்லாம தவெக அப்படின்னு வாயை திறந்தாலே அவங்கள வந்து வெறிநாய் மாதிரி கடிச்சு கொதறக்கூடிய தற்குறிகள் கூட்டத்தை தான் இந்த கொள்கை இல்லாத தலைவர்கள் உருவாக்குவாங்க அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. தவெக தலைவர்கள் எப்ப புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஆக்சுவலா இந்த கூட்டத்தை உருவாக்குனதே தலைவர்கள் தான். அவங்க எப்படி இதை புரிஞ்சுக்குவாங்க? வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு இந்த மாதிரி ஒரு தற்குறிகள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து அவங்கள வந்து செயல்படுத்தி இருக்கக்கூடியவங்க கிட்ட போய் நம்ம இதை வந்து எதிர்பார்க்கலாமா? இதுல வேற இந்த தற்குறிகள் கூட்டத்தை எதிர்க்கிறதுக்காக இவங்க தனியா நிக்கிறாங்களாமா? இதை எதிர்க்கிறதுக்காக திமுக ஒரு பன்னிரெண்டு கட்சிகள் கூட கூட்டணி வச்சிருக்கு, அதிமுக ஒரு எட்டு கட்சிகள் கூட கூட்டணி வச்சிருக்கு. இதை தாண்டி பாஜக இருக்கு இல்லையா, அது சிபிஐ கூட கூட்டணி வச்சிருக்கு, ஐடி கூட கூட்டணி வச்சிருக்கு, இடி கூட கூட்டணி வச்சிருக்கு. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப சென்சார் போர்டு கூட கூட்டணி வச்சு இப்படி சுத்தி வளைச்சு எல்லாருமே தாவேகாவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்களாமா. ஆனா தவெக வேங்கை மகன் ஒத்தையில நிக்கிறா அப்படிங்கிற மாதிரி தனியா களத்துல நின்னு போராடிட்டு இருக்காங்களாமா. வேங்கை மகன் ஒத்தையில நிக்கல, ஒத்தையா எல்லாரும் விரட்டி அடிச்சுட்டாங்க. அதாவது வாலண்டியரா வரிசை கட்டி எல்லா கட்சி தலைவர்களுக்கும், எந்தெந்த கட்சி தலைவர்கள் எல்லாம் தனியா கூட்டணி இல்லாம இருக்கிறாங்களோ எல்லா கட்சி தலைவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னீங்க. உங்க கொள்கை தலைவர்களுக்கு கூட நீங்க வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொன்னீங்களா? அந்த பிறந்தநாளை ஞாபகத்துல வச்சிருந்தீங்களான்னு தெரியாது. ஆனா தனியா ஏதாவது ஒரு கட்சி இருந்துட்டுன்னா தூக்குடா அந்த கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லா தலைவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னீங்க. அன்புமணி ராமதாஸ்ல இருந்து அண்ணன் சீமான்ல இருந்து விசிகா தலைவர் திருமாவளவன்ல இருந்து ஏன் டிடிவி தினகரன் வரைக்குமே நீங்க வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லாத தனியா விடப்பட்ட கட்சிகள் வந்து இல்ல அப்படின்னே சொல்லலாம். ஆனா யாருமே உங்களை மதிக்காம தனித்தனியா கூட்டணி போயிட்டாங்க. இப்போ வந்து நாங்க எல்லாத்தையும் வேணாம்னு சொல்லிட்டோம், எங்க கொள்கையே வேற, அவங்க கொள்கை வேற, நாங்க வந்து தனியா நின்னு தேர்தல்ல போட்டியிடுவோம், எங்க கிட்ட தற்குறிகள் படையே இருக்கு, அந்த படை வந்து எங்களை வீட்டுல படுக்க வச்சுட்டே வந்து முதலமைச்சராக்குன்னு சொல்லிக்கிட்டு பீலா கதெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க. அதுலயும் டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில ஜாயின் பண்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூடயும் செங்கோட்டையன் அவர்கள் கெஞ்சோ கெஞ்சினு கெஞ்சிருக்கிறாரு, இருந்தாலும் மதிக்காம அவர் வந்து என்டிஏ கூட்டணியில போய் சேர்ந்துட்டாரு. இதை வேற வந்து பிரஸ் மீட்ல, அதாவது மேடையில அழுத்தமா, எங்களுக்கா எங்களுக்கா யாராச்சும் அழுத்தம் கொடுக்க முடியுமா, அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுறாலாம் நானு அப்படியா தெரியுதுன்னு உங்க தலைவர் அந்த பக்கமா மாஸ்க் காட்ட இந்த பக்கமா திரும்பி கூட பாக்கல. அதாவது திரும்பி அடிக்க முன்னாடி போஸ்டர் ஓட்டிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு முடிச்சு அந்த கூட்டம் முடிஞ்சு வெளியே வர முன்னாடி எங்க கூட்டணியில வந்து எல்லாரும் வரதா இருந்தாங்க, ஆனா டெல்லி கொடுத்த அழுத்தத்தினால எல்லாரும் என்டிஏ கூட்டணியில சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதாவது அவர் வந்து அழுத்தமே யாருமே கொடுக்கலன்னு சொல்றாரு. இந்த பக்கம் வந்து இவர் வந்து எல்லாரும் அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. வெக்கமா இல்ல? அதாவது உங்க தலைவருக்கு இப்படி சொன்னா வந்து வெக்கமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்க மாட்டாங்களா? அப்படிதான் சீமானுக்குமே வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சேங்க. எங்க அண்ணன் அவரு, நான் அவரோட தம்பி, எனக்கு வந்து அவருதான் உறுதுணையா இருக்க போறாரு. ஏன்னா கரூர் சம்பவத்துல எல்லாரும் கொட்டி தீக்கும் போது, எல்லாரும் கழுவி கழுவி ஊத்தும் போது எங்க அண்ணன் சீமானும் எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமியும் தான் எங்க கூட வந்து உறுதுணையா நின்னாங்க, எங்க பின்னாடி பக்கபலமா நின்னாங்க. அது போக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர், அதாவது மாநில தலைவர் தான் வந்துட்டு இவங்கெல்லாம் காரணம் கிடையாது, செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கான்ஃபரன்சி தியரிக்கு ஒரு உருவமே கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வரிசையா அளந்துக்கிட்டு அவங்க அவங்க கூட கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு உடனே இப்ப வந்து கழுவி கழுவி ஊத்துறது, வாலண்டியரா போய் வம்பிழுக்கிறது. அப்படிதான் சீமானையுமே இந்த செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது இல்லையா, அந்த கூட்டத்துல வச்சு ஆதவ் வளர்ந்து கெட்டவன், அதாவது உங்களுக்கு சனியை வந்து வெளியே எங்கேயுமே இல்ல, உங்க கூடவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா பிரச்சனையிலையும் மாட்டி விடுறது விஜய்க்கு பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறதே ஆதவ் அர்ஜுனா அப்படின்னே சொல்லலாம். சும்மா இருந்த விசிகாவை வம்பெழுத்து இப்போ வந்து விசிகா தோழர்கள் எல்லாருமே தாவேக்காவுக்கு ஆப்போசிட்டா மாறி இருக்காங்க. சும்மா இருக்கக்கூடிய திமுகவை வம்பிழுத்து இப்போ திமுக தோழர்கள் எல்லாருமே தாவேக்காவுக்கு ஆப்போசிட்டா மாறி இருக்காங்க. சும்மா இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்களை வம்பிழுத்து இப்போ ரஜினி ரசிகர்கள் எல்லாமே தாவேக்காவுக்கு ஆதரவா மாறி இருக்காங்க. சும்மா இருக்கக்கூடிய அஜித் ரசிகர்களை வம்பிழுத்து இப்ப அஜித் ரசிகர்கள் எல்லாருமே தாவேக்காவுக்கு எதிராக மாறி இருக்காங்க. இதுல வந்து இவங்க வந்து கமலையும் விட்டு வைக்கல, சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரையும் வம்பிழுத்து தவெக கூட யாருமே கூட்டணி வைக்க முடியாத அளவுக்கு ஆக்கி விட்டது திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். அப்படிதான் சீமானையுமே, சீமான் வந்து ரொம்ப நிறைய பேசுவாராமா, அவர் பேசி பேசி கெடுப்பாரு, நீங்க வந்து பேசாம கெடுப்பீங்க, அது வேற விஷயம். அவர் நிறைய பேசுறாரு, பயந்தவங்க தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, தைரியமானவங்க எங்க அண்ணன் மாதிரி அமைதியா தாங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்பவும் விஜய் வந்து மாட்டி விட்டு இருக்கிறாரு. இவர் இப்படி சொல்லவும் சும்மா இருப்பாங்களா நாம் தமிழர் தம்பிகள் எல்லாமே? அவங்க எல்லாருமே இப்போ வந்து தாவிக்காவை கடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது நீங்க மட்டும் தான் கடிப்பீங்களா, உங்களுக்கு போலீஸை தான் கடிக்க தெரியும், நாங்க எப்படி கடிக்கிறோம் பாருன்னு சொல்லிக்கிட்டு சுத்தி சுத்தி எல்லாரும் அதிமுகவும் சரி நாத்தாக்காவும் சரி எல்லாரும் இப்போ தாவிக்காவுக்கு அகேன்ஸ்டா மாறி இருக்காங்க. அப்படிதான் அண்ணன் சாட்டை துரைமுருகனுமே வந்துட்டு ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாங்க. திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எல்லாருக்கிட்டையும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாரு. அதிமுக இருக்கக்கூடிய வயசானவங்க எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்த்து ஒரு முதியோர் இல்லம் ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி வயசான பீசுங்க எல்லாத்தையுமே, அதாவது முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்தையுமே தாவிக்காவில இணைக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாமே நடந்துட்டு இருக்கும்போது ஞான உதயம் வந்து நம்ம ஏன் நம்ம தனியா போட்டிடுறோம், நம்ம கூட யாருமே கூட்டணிக்கு வரமாட்டாங்க, அதே மாதிரி தான் நாத்தாக்காவும் தனியா போட்டிடுறோம், ஒருவேளை அவங்களும் இந்த மாதிரி தான் எல்லாரும் அவாய்ட் பண்ணியிருப்பாங்களா, அவங்களும் இந்த மாதிரி தான் வாய் விட்டு மாட்டிருப்பாங்களா, சோ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஞான உதயம் வந்து ஆதவ் அர்ஜுனா சீமான் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாரு. அந்த பேச்சுவார்த்தையில என்ன சொல்லி பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு, உனக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும்னா சரி நீங்க வரீங்களானே நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒன்னா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தினா பரவாயில்ல. அங்க போயிட்டு நீங்களும் நானும் அதிமுகவும் ஒன்னா சேர்ந்து எதிர்த்து நின்னோம் அப்படின்னா திமுக அப்படிங்கிற தீய சக்தியை நம்ம வந்து ஒழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேச, அதாவது யாருக்கிட்டதான் ஷேர் கேட்டு வர அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொடனிலேயே தட்டி அனுப்பியிருக்கிறாரு அண்ணன் சீமான். இந்த ஆதங்கத்துலதான் செயல் வீரர்கள் கூட்டம் மேடை கிடைச்ச உடனே வந்து கடிச்சு வச்சிருக்கிறாரு நம்ம ஆதவ் அர்ஜுனா. கடைசியில இந்த மூஞ்சுக்கே உங்களை பிடிக்கலையே அப்படின்னு ஒரு காமெடி வரும் இல்லையா, அந்த மாதிரி கடைசியில யாருக்குமே உங்களை பிடிக்காம போயிடுச்சு, அவங்க கூட யார்தான் கூட்டணி வந்து சேர போறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஆதங்கம், அந்த உண்மை எல்லாமே தாவேக்காரங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு போல. அதனாலதான் தனியா போட்டி அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலுமே காங்கிரஸ் மேல ஒரு சின்ன நம்பிக்கை வந்து தாவேக்காவுக்கு இருந்துட்டு இருக்குதாமா. காங்கிரஸை சேர்ந்த எம்பிக்களும் சரி, காங்கிரஸ்ல என்னவா இருக்காங்க அப்படிங்கறத ஆள் அட்ரஸே தெரியாம இருந்தவங்களும் சரி, இப்போ தாவேக்காவுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு வராங்க இல்லையா, அந்த ஒரு நம்பிக்கையுமே இப்போ வந்து தாவேக்காவுக்கு இருந்துட்டு இருக்குதாமா. ஆனா இந்த காங்கிரஸ் வந்து தவெக கூட ஒண்ணு சேர்ந்தாலும், அதாவது ஒண்ணுமே இல்லாத கட்சி தவெக, ஒண்ணுமே இல்லாத கட்சி காங்கிரஸ், ரெண்டுமே ஒண்ணு சேர்ந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு தெரியல. ஜீரோ பிளஸ் ஜீரோ ஜீரோ தான் அப்படிங்கிறது தெரியாம காங்கிரஸ் ஒண்ணு சேர போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு பெரிய நம்பிக்கையில, மாபெரும் நம்பிக்கையில இப்ப தவெக இருந்துட்டு இருக்குதாமா. ஆனா அதுக்கும் முட்டுக்கட்டை போடுற மாதிரி மதுரையில தளபதி அவர்கள் வந்து பயங்கரமா போட்டு பொளந்து எடுத்திருந்திருக்கிறாரு. காங்கிரஸ் அப்படிங்கிறது பூத் கமிட்டிக்கு கூட ஆள் இல்லாத ஒரு கட்சி, ஒரு தொகுதியில மூவாயிரம் ஓட்டுகள் இருக்குமான்னு கூட காங்கிரஸுக்கு தெரியாது. இப்ப இருக்கக்கூடிய ஜோதிமணியும் மாணிக்கம் தாகூரும் எம்பி ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவங்க வந்து இந்த மாதிரி வாய்ஸ் அவுடல் எல்லாம் விடுறாங்க. இவங்க விடுற வாய்ஸ் அவுடல் எல்லாம் பார்த்தோம்னா இனிமே உங்க கட்சிக்கு எம்எல்ஏ கூட வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு தளபதி அவர்கள் பொழந்து விட அதுக்கு இப்போ வந்து பயங்கரமான ரிப்ளேஸ் எல்லாம் போயிட்டு காங்கிரஸ்க்கும் தாவேக்காவுக்கும் கீழ்மட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள், எம்எல்ஏ எம்பி அவங்களுக்கு நடுவுல வந்து பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆனா தலைமை வந்து நான் திமுக விட்டு வரமாட்டேன், ஏன்னா திமுக விட்டு வந்தோம்னா நமக்கு சோறு கிடைக்காது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. தளபதி அவர்கள் பேசும்போதே சொல்லியிருப்பாங்க, மு க ஸ்டாலின் அவர்களும் மம்தா பானர்ஜி அவர்களும் அகிலேஷ் யாதவ் இவங்க மூணு பேரும் இல்ல அப்படின்னா இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கவே செய்யாது. இவங்க மூணு பேரும் மட்டும்தான் இந்தியா கூட்டணியோட தூண்களா இருக்கிறாங்க, இதை தவிர்த்து வேற யாருக்கும் எந்த ஒரு பவருமே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தளபதியுமே வந்து போட்டு அடிச்சு பொளந்து எடுத்திருந்திருப்பாரு. சோ அதுக்கு ரிப்ளை பண்ற மாதிரி இப்ப மாணிக்கம் தாகூரும் ஜோதிமணியும் பயங்கரமான ரிப்ளேஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. இது யாருமே கண்டுக்கிற மாதிரியும் தெரியல. ஆனா தலைமை அப்படிங்கிறது திமுகவை விட்டு வராது அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சீட்டுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசி ஹைப் ஏத்துறது தவெகவை பார்த்து காங்கிரஸ் கத்துக்கிட்டாங்க போல. அதனாலதான் தவெகவுக்கு பயங்கரமான ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி சுத்தி முத்தி தனித்து விடப்பட்ட, அதாவது தனி காட்டுக்குள்ள விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தவெக வந்து நிக்குது. இதுல வந்து நாற்பது சதவீத ஓட்டுகளை தாண்டி தவெக போயிட்டு இருக்குதாமா. நாற்பது சதவீத ஓட்டுகள் தாண்டி நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னா உங்களை நம்பி ஏன் ஒரு லெட்டர் பேட் கட்சி கூட வரமாட்டுது அப்படிங்கறதுதான் இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. சரி, இப்போ கடைசியில தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியாச்சும் யாராவது வந்து இணையறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள்.